Welcome to our S M craft and gardening. இன்றைக்கி பூஜை கூடைக்கு பட்டை கைப்பிடி எப்படி போட போகிறோன்னு பார்க்க போகிறோங்க. பாருங்க, இப்படி பிடிச்சிட்டு அழகாக அப்படி பிடிச்சி தூக்கிட்டு நம்ம கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம அந்த காலத்தில் பூஜை கூடையே இருக்கும், இதே மாதிரி ஷேப்லேயே இருக்கும். எட்டு மூலையில் சில்வரில் இருக்கும். அதே மாதிரி இந்த கைப்பிடியுமே இப்படி இது பட்டையாக தான் இருக்கும். அழகாக இப்படி பிடிச்சிட்டு கோயிலுக்கு போகலாங்க. அதே மாதிரியான இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு பூஜை கூடைக்கு கைப்பிடி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பூஜை கூடை மாதிரியே இருக்கு பாருங்கள். நம்ம சில்வரில் இருக்கும் தெரியுங்களா, எவர் சில்வரில் பூஜை கூடை இருக்கும் இல்லைங்களா, ட்ரே மாதிரி. அதே மாதிரி மாடல்லே இருக்கு பாருங்கள். இந்த ஷேப்பில் தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். எட்டு மூளை இருக்கும் அந்த பூஜை கூடைக்கு. ஸோ இதுக்கு வந்து அதிலே மாதிரியே பட்டையாக ஒரு கைப்பிடி இருக்கும். இப்படி நம்ம பிடிச்சிட்டு போகலாம். ஸோ அந்த மாடலில் இது மாதிரி நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு வந்துட்டு நம்ம கைப்பிடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஏதாவது ஒரு இந்த இது எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம க்ரீன் கலரில் தான் கைப்பிடி போட போகிறோம். இந்த ரெண்டு சைடும் ஆப்போசிட் ஆப்போசிட் க்ரீனாக இருக்கு பாருங்கள், ப்ளைன் க்ரீன் இருக்குது இல்லைங்களா. ஸோ அந்த இடத்துல நம்ம கைப்பிடியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கைப்பிடி பிடிச்சி நம்ம பட்டையாக அப்படி பிடிச்சி தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து கை இதில் வந்து எவ்வளோ நமக்கு ஹைட்டு வேணும்னு நம்ம பார்த்துக்கலாம். ஒரு மேக்ஸிமம் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா ரொம்ப நம்ம வெயிட் இதில் வைக்க போகிறதில்ல, அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந் இந்த அளவு இதை வந்து எவ்வளோ அளவுன்னு அளந்துக்கிட்டோம்னா இதுக்கு வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சே கால் போதும். இதுக்கு இந்த அளவுக்கு கட்டையாக இருந்தாலும் ஓகே தான். நம்ம ஒன்றும் ரொம்ப இதில் வெயிட் கொடுத்து தூக்க போகிறதில்ல. இதை வந்து நம்ம அப்படி ரெண்டாக மடித்து இப்படி இப்படி தான் பின்ன போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு நமக்கு போதும். இதே மாதிரி ஆறு ஒயர் எடுத்துக்கணும். ரெண்டு மூணு நாலு இப்படியே வச்சு மடிச்சுக்கலாம் ஒயரை வச்சு. அஞ்சு ஆறு.
இப்போது ஆறு கைப்பிடி, ஆறு ஒயர், அஞ்சடியில் ஆறு ஒயரு எடுத்திருக்கோம். இப்போ இதை அப்படியே அடுக்கி வச்சுக்கலாம். இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்குது இல்லைங்களா? இப்போ நம்ம வந்து இந்த மூணு வச்சுக்கலாம். இங்கே ரெண்டு, இந்த ரெண்டை விட்டுட்டு இந்த மூணு பூவுக்கு வச்சுக்கலாம். கொஞ்சம் இறக்கமாகவே இருக்கட்டும். அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலாவது பூவில் வச்சுக்குவோம். இந்த பக்கம் ரெண்டு விட்டுறோம், இந்த பக்கம் ரெண்டு விட்டுறோம். அதே மாதிரி இந்த சென்ட்ரு மூணு பூ இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது பூவில் இந்த பக்கம் விட்டு நம் இந்த இந்த இங்கேருந்து ரெண்டாவது ஒயருக்கும் மூணாவது ஒயருக்கும் நடுவில் இதை விட்டுட்டு அதே ஒயரு அதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு விட்டுட்டு இதுக்கு நேராக இதில் கொடுத்து வாங்கிக்கலாம். வச்சுட்டு இப்போ இதை வந்து அப்படியே கரெக்டாக ரெண்டு ரெண்டு பக்கமும் சரி சமமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் கைப்பிடி. அதனால தான் நான் ஆறு ஒயர் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பிறண்டுருக்கு இந்த பக்கம் இப்படி திருப்பிக்கலாம். இப்படி திருப்பி வச்சாச்சு. இப்படி பிடிச்சிக்கலாம். இப்போது ரோல் ஒயரை அப்படியே எடுத்துக்கலாம். இந்த ரோல் ஒயரையும் இதுக்குள்ளே விட்டு அதே போல் இந்த ஒயரில் கொடுத்து வாங்கிக்கலாம். ஒரு கொஞ்சம் அளவுக்கு, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு கால் அடிக்கு கொஞ்சம் கூட இருந்தால் போதும். இப்போ இந்த ஒயர் இப்படி மேலே பிடிச்சி தூக்கிக்கலாம். இப்போ இது இருக்குது பாருங்கள், இதுதான் ரோல் ஒயர். இந்த ரோல் ஒயரை இப்படி இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் கொண்டு வந்து இப்படி திருப்பி ஒரு சுற்று சுற்றி இப்படி கொண்டு வந்துடலாம். இந்த ஒயரை மேலே பிடிச்சிட்டு இப்படி கொண்டு வந்துடுவோம். ஒரு ஒரு சுற்று சுற்றி இப்படி பெரட்டி ஒரு சுற்று சுற்றி இப்படி மறுபடியும் மேலே மோல்டான பகுதி மேலே வர்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது இந்த ஒயர் பாருங்கள், இது மேலே சுற்றி இப்போ இப்படி கொண்டு வந்துடலாம். இப்படி கொண்டு வந்தாச்சு பாருங்கள். அதே போல் இப்படி திருப்பி இப்படி இந்த ஒயரை பிடிச்சி இப்படி இப்படி கொண்டு வந்துடுவோம். இப்போ இப்படி திருப்பி இப்படி கொண்டு வந்துடலாம். புரியுதுங்களா? இப்படி மாறி மாறி இப்போ இப்படி திருப்பி இப்படி கொண்டு வந்துட்டால் இந்த பக்கம் மோல்டாக இருக்கும். இப்போ இது இப்படி ஒரு சுற்று சுற்றி இப்படி இது சென்டரில் கொண்டு வந்துட்டு இந்த ஒயரை மட்டும் நம்ம தூக்கிக்கலாம். இப்போ இது வந்து சென்டருக்கு வந்துடும். இப்போது திரும்பி இந்த ஒயரை இப்படி திருப்பி இப்படி கொண்டு வந்து இந்த சென்டருக்கு இப்படி கொண்டு வந்துடலாம். ஒரு முறுக்கு தான், ஒரு நம்ம முறுக்கு கை இப்படி போடுவோம் பார்த்திங்களா, அதே போல் தான் போட போகிறோம். இப்போ அதையே இப்படி திருப்பி இப்படி கொண்டு வந்து இந்த சென்டருக்கு கொண்டு வந்துடணும். அதையே இப்படி திருப்பி இந்த பக்கம் கொண்டு வந்து இந்த மோல்டான பகுதி எப்படி நம்ம சொ ரொட்டேட் பண்ணாலும் இந்த மோல்டான பகுதி சென்டருக்கு வந்துடணும். அது இந்த பக்கம் கொடுத்தாலும் சரி இந்த பக்கம் கொடுத்தாலும் சரி இப்படி வந்துடணும். இப்போ பாருங்கள், இப்படி மாற்றி மாற்றி ஒரு இப்படி பின்னல் இருக்கு பாருங்கள். இப்போது இப்படி சுற்றி இந்த ரோல் ஒயர் வந்து இங்கே சென்டருக்கு வந்துடணும். அதுக்கு இதை வந்து இப்படி இது பக்கம் இழுத்து விட்டோம்னா இது வந்து இப்போ சென்டருக்கு வந்துடும்.
நம்ம இதை போட போட என்ன ஆகும்னா இப்படி நெருக்கிக்கணும். இப்படி நெருக்கிட்டு இப்போது இப்படி சுற்றி இந்த இதை வந்து இப்படி கொண்டு வந்துடணும். நம்ம ஒவ்வொரு இது போடும்போது இப்படி கீழே இழுத்து விட்டோம்னா டைட் ஆகிடும். அதே போல் இப்போது இதை இப்படி சுற்றி இங்கே சென்டருக்கு வரணும். அப்போ என்ன பண்ணணும்னா இப்படி இந்த ஒயரை வந்து இந்த ரோல் ஒயருக்குள்ளே கொடுத்து அதை வெளிப்பக்கமாக இழுத்துட்டோம்னா இது வந்து சென்டருக்கு வந்துடும். வந்துருச்சு பாருங்கள். இப்போது திரும்பி இப்படி இதை வந்து இப்படி சுற்றி இதை வந்து மேலே கொண்டு போயிடணும். இந்த ஒயரை இந்த சென்டர் ஒயர் வந்து ரோல் ஒயர் இந்த சென்டருக்கு வந்துடும். இப்போ இது இப்படியே இப்படியே ஒரு திருப்ப திருப்பணும். இது ஒன்றும் இப்போ முடிச்சுலாம் தேவையில்லை. அப்படி இந்த சென்டருக்கு ஒயருக்கு கொண்டு வரும்போது இந்த மேலே ஒயர் பாருங்கள், அதை வந்து இப்படி இழுத்து விட்டுக்கணும். இழுத்து விட்டோம்னா இது வந்து சென்டருக்கு வந்துடும். வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம போட போட அப்படியே கொஞ்சம் நெருக்கிக்கலாங்க. இப்படி திருப்பிக்க வேண்டியதான். இந்த இதை வந்து இப்படி திருப்பும்போது இது ஒரு பின்னல் மாதிரி இது இப்படி அழகாக வரும். இப்போ இப்படியே சுற்றி இதை வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். கொண்டு வரும்போது இந்த ஒயர் அப்படி மேலே பக்கமாக பிடிச்சி இழுத்துக்க வேண்டியதாங்க. இவ்வளோதான். இப்படியே சுற்றி இந்த ஒயரை சென்டருக்கு வரும்போது இப்படி ரோல் ஒயரை இப்படி மேலே இழுத்து விட்டுட்டு இந்த ஒயரை அப்படி இழுத்தோம்னா இது இப்படி சென்டருக்கு வந்துடும். இப்போது இது போல் இனிமேல் அப்படியே வரிசையாக அப்படியே நம்ம போட்டுக்கிட்டே வர வேண்டியதாங்க. நம்ம போட போட அப்படியே இதை வந்து நெருக்கி கொடுத்துட்டே வரலாம். இந்த இடத்த வந்து இப்படி நெருக்கிக்கிட்டோம்னா பூ வந்து இன்னும் நல்லா நெருக்கமாக வரும். இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு கூட அதுக்கப்புறமா நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
இங்க பாருங்கள், உள்ளே ஒரு மாதிரி இருக்கும், வெளியில் வேறு மாதிரி இருக்கும் பாருங்கள். இதே போல் ஃபுல்லாக பின்னிட்டு பார்க்கலாங்க. இப்போது கொஞ்சம் தூரம் போட்டிருக்கேன் பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்கள் அந்த பின்னல். இந்த இடத்த வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நெருக்கிக்கலாம். போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இழுத்து போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும். இப்படி ஒரு முறுக்கு முறுக்கிட்டு ஒரு சைடு, அதுக்கப்புறம் இந்த தூக்கி விட்டுட்டு நம்ம அப்படி ரைட் சைடுக்கு அப்படி கொண்டு வந்துடலாம். அதே போல் இப்படி செஞ்சு திரும்பி இப்படி திருப்பி இப்படி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஒயர் தூக்கிட்டு இப்படி சென்டருக்கு கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் பின்னுறதுக்கு. பாருங்கள், இப்படி இப்படி சுற்றி திரும்பி ஒரு சுற்று கொண்டுட்டு இந்த ஒயரை இழுத்து விட்டுட்டு இப்படி சென்டர் கொண்டு வந்துட்டோம்னா ஒரு சுற்று ஈஸியாக முடிஞ்சிடும். இப்படி இப்படி இப்படி. இப்போ இந்த ஒயரை மட்டும் சுற்றி விட்டால் போதும். இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போது பின்னியாச்சு. இது வந்து உள்பக்கம் பாருங்கள், உள்பக்கம் ஒரு மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து வெளிப்பக்கம். இப்போ வந்து நமக்கு இந்த அளவுக்கு போதுமானது. இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானது. இதை வந்து நம்ம சொருகிக்கலாம். ஓ ஓரளவுக்கு சொருகிறதுக்கு கொஞ்சோண்டு ரோல் ஒயரை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இதில் வந்து ஒரு முடிச்சு போட்டுருவோம். நம்ம இந்த தென்னம்பூ பின்னல் போட்டோம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஒரு முடிச்சு போட்டு இந்த பக்கம் ஒரு முடிச்சு அப்படியே இது பின்பக்கமாக கொண்டு வந்து இந்த சைடு ஒரு முடிச்சு போட்டோம்னா முடிச்சு நல்லா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிடும். இப்படி பரட்டி வச்சு இப்படி ஒரு இது உள்ள இந்த பின்னலுக்குள்ளே போட்டோம்னா முடிச்சு நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும்.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து இன்னும் கூட கொஞ்சம் நெருக்கிக்கலாம். ரொம்ப நெருக்க வேண்டாம். ரொம்ப நெருக்கினோம்னா ஒன்றுக்கு ஒன்றா போயிட்டு மேலே ஏறிடும் அந்த இன்னொரு ஒயருக்குள்ளே. அதனால் ஓரளவுக்கு அடுக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கு பாருங்கள். பத்தாப்புல சூப்பராக இருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டு இங்கே எப்படி இந்த இடத்துல நம்ம கொடுத்தோமோ ஒன்று ரெண்டு மூணு நாலாவது ஒயருக்கு கீழே கொடுத்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இந்த சைடும் இந்த பக்கம் ரெண்டு விட்டுட்டு இந்த பக்கம் ரெண்டு விட்டுட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நாலாவது ஒயரில் இங்கேயும் இங்கேயுமா கொடுத்து அந்த ஒயரை வாங்கிக்கணும். இப்படி வெளிப்பக்கமாக நாலாவது ஒயரில் இங்கே ஒன்றும் இந்த இடத்துல ஒன்று. இந்த ஒயருமே கொடுத்துடலாம் உள்ளேயே. ரோல் ஒயரில் கட் பண்ணோம்ல அந்த ஒயரையும் உள்ளே கொடுத்து டைட்டாக சொருகிக்க வேண்டியதான். அதே போல் இந்த ஒயரையும் இதில் எல்லாத்தையும் உள்ளே விட்டுட்டு நல்லா இழுத்து டைட் பண்ணி சொருகிடணுங்க. நல்லா இழுத்து இந்த பக்கம் கேப்பே இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட நல்லா இழுத்து சொருகிடணும். சொருகும்போது நம்ம இழுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த ரைட் சைடு ஒயர்லாம் லெஃப்டில் சொருகிட்டு லெஃப்ட் சைடு ஒயர்லாம் ரைட்டில் சொருகிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சொருக முடியுமோ அவ்வளோ இதுவாக சொருகிடலாங்க எல்லாத்தையும் ஒயரை. அதுபோல் இந்த இப்போ இதில் ஒன்று சொருகியிருக்கேன், இதே போல் அதான் எல்லாத்தையுமே சொருகணும். இப்போ இந்த ஒயர் எடுத்து இந்த ஒயரை வந்து இப்படி இந்த பக்கத்தில் ஆப்போசிட் பக்கத்தில் சொருகி நல்லா இழுத்து விட்டுக்கணும், கொஞ்சம் லூஸ் கொடுக்காம. ஃபுல்லாக சொருகணும்னு அவசியம் இல்லை, ஒரு நாலு ஒயர் அஞ்சு ஒயருக்கு சொருகிட்டால் போதும்.
இப்போ இது போல் இந்த ஒயர்லாம் இந்த பக்கம் சொருகிடணும், இந்த ஒயர்லாம் இந்த பக்கம் சொருகிட்டு பார்க்கலாங்க. இப்போ நல்லா டைட்டாக ஃபுல்லாக சொருகியாச்சு. சொருகிட்டு மீதி ஒயர்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், கைப்பிடி போட்டாச்சு. இப்போ இந்த இடம் இப்படி விலகி இருக்குது பார்த்தீங்களா ரெண்டு சைடும். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிவிட்டு வச்சோம்னா இன்னும் நல்லா அழகாக இருக்கும் க்ரிப்பாக. இப்போ என்ன பண்ணணுன்னா இதே மூணு ஒயருக்கு இந்த ரெண்டு ஒயருக்கு பாருங்கள், இந்த ரெண்டு ஒயரில் பக்கத்தில் ரெண்டாவது ஒயருக்கு பக்கத்தில் அதை கொடுத்து அதே போல் இந்த சைடு ரெண்டாவது ஒயருக்கு பக்கத்தில் கொடுத்து திரும்பியும் மறுபடியும் நம்ம வந்து இன்னொரு இன்னொரு தடவை கோர்த்து வாங்கிக்கணும். வாங்கிட்டு இப்போது இதை வந்து நல்லா இழுத்து சொருகிடலாம். இந்த ரைட் சைடு ஒயரை லெஃப்ட் சைட்லேயும் லெஃப்ட் சைடு ஒயரை ரைட் சைட்லேயும் சொருகிட்டோம்னா நல்லாயிருக்கும். போதும் ரெண்டு. இந்த ஒயரை கட் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த சைடு இன்னொரு ஒயர் போட்டு இது மாதிரி டபுள் சைட் கோர்த்து கொடுத்து வாங்கி இதே போல் சொருகிக்கலாம். இது பாருங்க, சூப்பரான ஒரு பூஜை கூட ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கோயிலுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாங்க. இதுக்குள்ளே வாழைப்பழம் தேங்காய் வச்சு இதேமாரி நம்ம வீட்டில் இருக்கும் பாருங்கள், சில்வர் பூஜை கூட இந்த ஷேப்பில் தான் இருக்கும். இந்த எட்டுக்கோணம் ஷேப்பில் தான் இருக்கும். இதில் வச்சு நம்ம கடைக்கு எடுத்துகிட்டு போகலாங்க கோயிலுக்கு. கைப்பிடி அழகாக இருக்கு பாருங்கள். நம்ம ஏற்கனவே ரெண்டு கைப்பிடி போட்டிருக்கோம். இது வந்து மூணாவது டிசைன் கைப்பிடி இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் கிராஃப்ட் அண்ட் கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். Until then, see you. Tata, bye.